கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? சில சமயம் நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு முற்படும் போது சில தேவையில்லாத பேச்சுக்களை கேட்க வேண்டியது இருக்கும். Sometimes when we try to do some things, we are to hear some words that are unnecessary. அந்த வார்த்தைகள் நம்ம குடும்பத்திலிருந்து வரலாம், இல்லைனா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இருந்து வரலாம். The words can come from our family members or some people around us. ஆனால் நம்ம செய்கிற காரியம் நல்ல காரியம், அதில் நமக்கு ஜெயம் வேணும். But the thing we do is a good thing and we need victory. அப்படின்னு நினச்சா நம்ம அதை நோக்கி பயணம் பண்ணணும். மற்றவங்க பேசுகிறத பற்றி கேட்கக்கூடாது. If it is so, we should not listen to others. We should travel towards our goal. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் பதினொன்று ஒன்பது. மாயக்காரன் தனக்கு அடுத்தவனை வாயினால் கெடுக்கிறான், நீதிமானோ அறிவினால் தப்புகிறான். Proverbs eleven nine. The hypocrite with his mouth destroys his neighbor, but through knowledge the righteous will be delivered. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களுடைய வார்த்தைகள்னால நம்மளை காயப்படுத்துவாங்களாம், நம்மளை வெற்றி அடைய விட மாட்டாங்களாம். See what the Bible says. Hypocrites, those who don't want us to win, will hurt us with their words and will slow in the process of our success. ஒரு முறை காட்டில் இருந்த ஒரு தவளைங்க கூட்டத்துக்குள்ள ஒரு போட்டி. Once there was a competition among the frog group that was in a forest. அப்போ எதிரணியில் இருந்தவங்க சொன்னாங்க, இந்த அணியிலேருந்து ரெண்டு பேர், இந்த அணியிலேருந்து ரெண்டு பேர் இந்த மலையினுடைய உச்சிக்கு ஏறணும் அப்படின்னு. So the members of the opposite party said, two members from the first party and two members from the second party must climb the highest cliff on this mountain. அங்கே மேலே ஏறுற அணி தான் ஜெயிச்சுது அப்படின்னு சொன்னாங்க. Whoever reaches the top of the cliff is the winner. அந்தபடி அவங்க அந்த போட்டியை துவங்கினாங்க. So the race started. கீழேருந்து ரெண்டு அணியில இருந்தும் வெவ்வேறான வார்த்தைகள் வந்துட்டே இருந்தது. Both the groups were cheering and also booing the members who were climbing. ஏறிட்டு இருந்த தவளைகளை பார்த்து கீழே இருந்து கொஞ்சம் பேர் கத்துனாங்களாம், இந்த பாறையெல்லாம் வழுக்குமே, எப்படி இதில் போய் ஏற போகிறாங்க? இதை கேட்ட உடனே ஒரு தவளை வந்துருச்சு கீழே. As they were climbing, the frogs from down shouted, "How are they going to climb these rocks? It's very slippery." Hearing this, one frog gave up and came down. அடுத்து இந்த தவளைகள் சொல்லுச்சாம், அந்த இடத்துல பாம்பு நிறையா இருக்குமே, எப்படி இந்த தவளைகள் போக போகுது அப்படின்னு. Next the group said, there will be many snakes there. How are these frogs going to win? இதை கேட்ட உடனே ரெண்டு தவளை வேகமாக கீழே இறங்கி வந்துருச்சு பயந்துட்டு. Hearing this, two frogs came down out of fear. கடைசியில் ஒரு தவளை மேலே வரைக்கும் ஏறிட்டு திரும்பியும் கீழே வந்துச்சு. Finally, one frog climbed up the cliff, then came down. எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு அந்த தவளை கிட்ட கேட்டாங்களாம், எப்படி உன்னால் ஏற முடிஞ்சுது அப்படின்னு. After the frog came down, everyone were happy and they asked the frog, "How did you climb?" அந்த தவளை ஒன்றும் புரியாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தது. The frog was just standing. நாங்கள் இவ்வளோ பேர் வேற வேற விஷயத்த சொன்னோமே, எப்படி நீ ஏறின அப்படின்னு கேட்டாங்க. Many of us said different things, but how did you go up? அப்போ தான் அந்த தவளையுடைய சகோதரன் வந்து சொல்லுச்சு, இந்த தவளைக்கு காது கேட்காது அப்படின்னு. Then only the brother of that frog came and said, this frog is deaf. ஆமாம், சில நேரம் சிலர் நம்மளை பற்றி பேசுகிறத நம்ம காது கேட்காம போனால் மட்டும்தான் நம்ம ஜெயம் பெற முடியும். Yes, when you want victory, we should not hear negative words. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.